அனைவருக்கும் வணக்கம். Welcome to Missus Kitchenware. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான கலெக்ஷன் வந்து நம்ம வந்து கொண்டு வந்துருக்குங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தூக்கு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வீட்டில் ப வீட்டில் வந்து நம்ம பால் வாங்கிட்டு வர்றதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய தூக்கு தாங்க நாம் வந்து இந்த ஆஃபரில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஒன் வந்து ட்ரிபிள் ஜீரோங்க. ஐநூறு எம்எல் கெப்பாசிட்டி கொண்டது. மூ மூடி வந்து உள்ள உள் மூடிங்க, உள்ளே லாக் ஆகிற டைப்பு. சூப்பரான குவாலிட்டிங்க. வெயிட் வந்து முந்நூற்றி அறுபது கிராமு. ப்ரைஸ் வந்து இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பதுங்க. பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஸ்டைலிஷாக அவ்வளோ அழகாக இருக்குங்க. சென்டரில் வந்து பல்ஜிங் டைப்பில் நம்ம கொண்டு வந்துக்கிற டிசைனு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். சென்டரில் வந்து கொஞ்சம் பல்ஜிங் மாதிரி இருக்குங்க. பாட்டம் வந்து ஃப்ளாட்டாக இருக்குது. செகண்ட் ஒன்று வந்து சைஸ் வந்து டபுள் ஜீரோங்க. ஒரு லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. ப்ரைஸ் வந்து இரநூத்தி எண்பத்தி ஒன்பது மட்டுங்க. சூப்பரான ஸ்டைலான தூக்குங்க. உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸ்க்ரீனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, டெக்ஸ்ட் பண்ணுங்கள். இதனுடைய ப்ரைஸ் வந்து இரநூத்தி எண்பத்தி ஒன்பது. இதனுடைய ப்ரைஸ் வந்து இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது. ட்ரிபிள் ஜீரோ டபுள் ஜீரோங்க சைஸு. Thank you.